வீட்டுக்குள்ள பூஜை பண்ணணுன்ட்டு டக்கு டக்குன்னு போய் குளிச்சுட்டு வந்து சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு பூ அலங்காரம் பண்ணி சக்கரை பொங்கலை வச்சுட்டேன் பாருங்க. இங்கே சூப்பராக தலை தலை தலைன்னு சக்கரை பொங்கல் நல்லா வெண்ணெயோ நெய் எல்லாம் ஊற்றி சூப்பராக இப்போ சாமிக்கு நெய் வைத்தி எடுத்துக்கலாம். சக்கரை பொங்கல் வந்து அப்புறம் நம்ம பக்கத்தில் கொஞ்சம் பசங்க கொஞ்சம் எல்லாம் சாப்பிடணும். நல்லா நெய்யெல்லாம் கலரி விட்டுட்டு முத கால பூஜை ரெண்டாம் கால பூஜை நான் வீட்டில் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு அப்படியே நான் கோயிலுக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா காலையிலேருந்து விரதம் இருக்கிறதுனால சாமிக்கு நெய் வைத்தியம் வச்சுட்டு எல்லாமே வச்சுட்டு காலையில் வந்ததே நான் சமைச்சு சாப்பிட்றது. இங்கே வந்து சுண்டல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுண்டல் இங்கே வந்து புளித்தொக்கு தக்காளி தொக்கு. இன்றைக்கி வேலை நல்ல வேலை. மிளகா எல்லாமே மேலே காய வச்சு எல்லாம் அள்ளி வச்சுட்டு வாங்க அப்படியே பூஜை ரூமுக்குள்ளே போயிடலாம். நம்ம வில் வேலை வாங்கிட்டு வச்சோன்னே வில் வேலையால் அர்ச்சனை பண்ணிவிட்டு குங்குமத்தால் எல்லாமே அர்ச்சனை பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் போய் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்துடுவேன். வாங்க போய் சாமி கும்பிட்டுறோம். தம்பி வந்து சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு வந்து ஹரீஸுமே ஹெல்ப் பண்ணுறான். நல்லபடியாக நெக்ஸ்ட் பற்றி தீப தூபாரம்லாம் காட்டணும்னு. என்ன சொல்கிறது, இந்த லிங்கம் பாருங்கள், லிங்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். சின்னதாக லிங்கம் வச்சு நல்லா சூப்பராக வந்து லிங்கத்துக்கு வந்து வில்வேலையால் பூஜை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தீப தூபாரம் எல்லாமே காட்டிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜை பண்ணிடலாம். ஓம் நம சிவாயா போற்றி, ஓம் நம சிவாயா போற்றி, ஓம் நம சிவாயா போற்றி, ஓம் நம சிவாய நமோ நமக. ஓம் சிவசிவாய போற்றி, ஓம் அருணாச்சலரே போற்றி, ஓம் திருவண்ணாமலை அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலையார் அம்மாவே போற்றி போற்றி. ஓம் சிவசிவாய நமக. பிரம்மதேவரே போற்றி, மகாதேவரே போற்றி, விஷ்ணு பகவானே போற்றி, ஆதித்ய பகவானே போற்றி, சூரிய பகவானே போற்றி, சந்திர பகவானே. சாம்பிராணி காமிச்சுக்கலாம். ஓம் சிவாய சிவாய நம ஓம். ஓம் கைலையில் வாசம் செய்யும் சிவாய சிவாய நம ஓம். ஓம் அருணாச்சலனே நம ஓம். ஓம் ஈசனே நம ஓம். ஓம் ஈஸ்வரன் பார்வதியே நம ஓம். ஓம் தட்சிணாமூர்த்தியே நம ஓம். ஓம் பிரதோஷ நாளை நந்திகேஸ்வரர். காலையிலேயே 6 மணிக்கே விரதத்தை தொடங்கியாச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையிலேருந்தே விரதம் இருந்து இன்றைக்கி வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் லெமன் ஜூஸு, அதாவது மேங்கோ ஜூஸ் என்ன தங்க, அந்த ஜூஸ் மட்டுமே குடிச்சு இன்றைக்கி விரதத்தை இருந்திருக்கிறேன். இன்னைக்கு இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் நானும் ஒரு 10 மணிக்கு நம்ம மறுபடியும் ஒரு பூஜையை போட்டுட்டு முதல் கால பூஜை ரெண்டாம் கால பூஜை நான் வீட்டில் போட்டுருவேன். மூணாம் கால பூஜைக்கு நான் கோயிலுக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா பாப்பா தம்பியெல்லாம் விட்டுட்டு போனோம்னா நாளைக்கு எக்ஸாம் வேறு. அதனால் 2 பேரும் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு வந்துடுவாங்க. அவங்களும் மூணாம் கால பூஜையை பார்த்துட்டு வந்துடுவாங்க. எப்பயுமே நாங்கள் 4 பேருமே வருஷம் வருஷம் வந்து நாங்கள் கோயிலில் தான் இருப்போம். இந்த தடவை வந்து பாப்பாவுக்கு தம்பிக்கு கொஞ்சம் எக்ஸாம் நடக்கிறதுனால அவங்கள மட்டும் விட்டுட்டு போயிட்டு என்னை விட்டுட்டு வந்துடுவாங்க எங்கள் வீட்டுக்காரர். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம ரொட்டீன் பார்த்துட்டு இருந்தீங்க. அதே மாதிரி புளி தொக்கு தக்காளி தொக்கு எல்லாம் வேணுன்றாங்க ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆர்டர் உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போய் அந்த மூணாங்கால பூஜையை பார்க்குறது ரொம்ப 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 விசேஷம். நாலாம் கால பூஜை 4:30 மணி வரைக்கும் நம்ம கோயில் இருந்துட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து நான் மறுபடியும் வந்து எல்லா சாப்பாடு செஞ்சு நம்ம விரதம் விட்டுருந்தோம். அப்போ தான் நம்ம விரதம் பூர்த்தியாக குணமடையும். நம்ம சிவன் நல்லபடியாக நமக்கு அருள் கொடுப்பாரு. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்களா? Bye friends, thank you. பூஜை பண்ணியாச்சு. இன்னைக்கு மணி வந்து 7:45 ஆயிடுச்சு. 7:30 மணிக்கு பிரம்ம பூஜை, பிரம்மருடைய பூஜை பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து நான் போற்றியெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போவேன். Bye friends, thank you.